ஏன் சார், அவர் யாரு?
ஐயரு.
ஐயோ, அவர் இல்லங்க, உள்ள இருக்கிற சிலை. அவர்தான் யாருன்னு கேட்டேன்.
ஐயோ, கோயிலுக்கு வந்துட்டு சாமி பேர் கூட தெரியல.
ஆமா, அவர் என்ன பெரிய எம்ஜிஆரா சிவாஜியா எல்லாருக்கும் தெரியறதுக்கு?
இது சிவன் பார்வதி, அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க, விநாயகர் முருகன். ஒரு நாள் நாரதர் ஒரு பழத்தை கொண்டு வந்து குடும்பத்தையே பிரிச்சுட்டாரு.
போச்சுடா, திருவிளையாடல் கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அது நமக்கு தேவையில்ல. சிவன் பக்கத்துல இருக்கிறது யாரு?
பார்வதி
சிவனுக்கு பார்வதி என்ன வேணும்?
பொண்டாட்டி.
உங்க பக்கத்துல யார் இருக்கா?
இவ்வளவு நேரம் என் தம்பி இருந்தா, இப்பதான் எங்கேயோ போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா. கூப்பிடட்டுங்களா? டேய்,
டியூப்லைட், டியூப்லைட்,
டியூப்லைட் எல்லாம் இப்ப போட மாட்டா, ராத்திரியில தான் போடுவா.
நான் உள்ள இருக்கிறத சொல்லல, வெளியே இருக்கிறத தான் சொல்றேன். தேடுது பாரு.
வெளியே ஒண்ணு காணுமே.
இல்ல, இது டியூப்லைட் இல்ல. டியூப்லைட் ஆவது மின்னி மின்னி எரிஞ்சிரும். இது இஸ்திரி பட்டி, ஊதி ஊதிதான் எரிய வைக்கணும். அவளுக்கு என்ன, அவ பாடு ஜாலிதான். கொடுத்து வச்சவ.